ஆன்ட்டி, டூ லேட்னு போர்டு போட்டுருந்துச்சு, வீடு வாடகைக்கு இருக்கு ஆன்ட்டி. தமிழா? ஆ, தமிழ் தான் ஆன்ட்டி. அப்ப வீடு இல்ல ஆன்ட்டி. ஆன்ட்டி ஒரு நிமிஷம் ஆன்ட்டி. தம்பி போர்டு பாத்தியா இல்லையா? ஒன்லி வடக்கன்ஸ் மட்டும் தான் ரூம், தமிழ் ஆள் கிடையாது. டெய்லியும் குளிச்சுட்டு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு ஆபீஸ் போற எங்களுக்கு ரூம் கிடையாது, அவங்க மட்டும் ரூம் தருங்க. எனக்கு அதான் பிரச்சனையே. நீ டெய்லி குளிப்ப, டெய்லி துணி துவைப்ப. நம்ம வடக்கு பாய்ஸ் அப்படி கிடையாது. வாரம் ஒருத்தர் தான் குளிப்பாங்க, மாசம் ஒரு தான் துணி துவைப்பாங்க. எனக்கு கரண்ட் பில்லு, தண்ணி, மோட்ரு எல்லாம் மிச்சம். சரி அதை விடு, நீ எத்தனை நாள் வேலைக்கு போவ? வாரத்துக்கு மூணு நாள் ஆபீஸ் போன போதும். மீதி நாள் அது சரி இல்ல ஆண்டி, இது சரி இல்ல ஆண்டி கம்ப்ளைண்ட் பண்ணி உயிர் எடுப்ப. நம்ம வடக்கு பாய்ஸ் வாரத்துக்கு ஏழு நாள் வேலைக்கு போயிருவான். காலைல ஒன்பது மணி போய் நைட்டு ஒன்பது மணி தான் வீட்டுக்கு வருவான். எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்ல ஆண்டி, நான் என்ன சொல்ல, பைக் வச்சிருக்கியா? ஆ, ரெண்டு பைக் இருக்கு ஆண்டி. ஆ, நீ ரெண்டு பைக்கும் வாசல்ல நிப்பாட்டிப்ப. நான் குப்பைல ஆறு வரைப்பையும் தண்ணில ஆறு வரைப்பையும் தம்பி இந்த பைக்கை ஓரம் போடு ஓரம் போடுன்னு சொல்லி தொண்டை தண்ணி போகணுமா? ஆ? ஆனா நம்ம வடக்கு பாய்ஸ் இருந்தா பார்க்கிங் பிரச்சனை இல்லை. சரி அதை விடு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம எப்படி ஆண்டி? ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எல்லாம் வீட்டுக்கு வருவான். இது பத்தாதுக்கு ஆள் இல்லாத நேரத்துல ஆளை வேற கூட்டு வந்துருவ. இந்த பிரச்சனை எனக்கு தேவையா? ஆ? இது எல்லாத்தையும் விடு. தேதி ஒன்னானா போதும். தேதி வந்து இந்தாக்கா வாடகை பொண்ணு கை மேல பணத்தை கொடுத்துருவான். ஆனா நீங்க அக்கா சம்பளம் இந்த மாசம் லேட்டு, உன் ஸ்கேனரை கொஞ்சம் காட்டு அப்படின்னு ஜிபேல பணத்தை போட்டா சுத்தி டவர் இல்லாம தாலியா இருப்பீங்க. எனக்கு தேவையா இதெல்லாம்? இதுக்கெல்லாம் மேல மாசம் நூறு ரூபா கொடுத்தா போதும்டா, எங்க வீட்டு சேர்த்து கிளீன் பண்ணி கொடுத்துருவான். சிலிண்டர் போறதுல இருந்து வாசல் கூட்டி கோலம் போறது எல்லாமே அவனே பாத்துப்பான்டா. நீ பாப்பியா? சொல்றா, நீ பாப்பியா? Hi aunty, good morning. Ah, good morning பா. என்ன தமிழ் பையன் மாதிரி தெரியுது, என்ன விஷயம்? பையன் அட்ரஸ் கேட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓ அட்ரஸா? நான் கூட வீடு வாடகை நினைச்சு பயந்துட்டேன் ஆண்டி. பாத்தி பேச அனுப்பிச்சு விடு. பாத்தியா, மேல மொத்தம் மூணு வீடு இருக்கு, எல்லாம் நம்ம வடக்கு பாய்ஸ் தான். எனக்கு அவங்க தான்ப்பா கரெக்டா இருப்பாங்க. நீ வேற வீடு பாத்து.
எனது கை என்னை அடிப்பதுவோ.